பாகம் இரண்டு. மக்களோட வரி பணத்தை வைத்து மக்களோட வரி பணத்தை வைத்து மக்களை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அலைகழித்துள்ளார் நம்ம முதல்வர். வணக்கம் அனைவருக்கும். மூலப்பத்திரம் நகலை வைத்து பதிவு செய்யலாம் என்று சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது குறித்து பார்ப்போம். அதாவது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் பத்திரம் தொலைந்துவிட்டால் அந்த நகலை வைத்து பதிவு செய்யலாம். ஆனால் இங்குள்ள சார்பதிவாளர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அதெல்லாம் பண்ண முடியாது, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சான்றிதழ் வாங்கிட்டு வா அப்படின்னு திருப்பி அனுப்புகிறார்கள். இதுதான் நடைமுறையில் இருந்தது. நானே பாதிக்கப்பட்டேன்னா அப்ப பார்த்துக்குங்க எப்படி இருக்கும்னு. என்னையே திருப்பி அனுப்புறாங்க. நகல் இருந்தும் என்னையே திருப்பி ஸ்டேஷனுக்கு அனுப்புறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க. இது குறித்து அடுத்த இதுல பார்ப்போம். இந்த நிலையில நாமக்கல்லை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு போடுறாரு. அது என்ன சொல்றாருன்னா, நகலை வைத்து எனக்கு மீண்டும் பதிவு செய்ய உத்தரவிடுமாறு கேட்டுக்கொள்கிறார். இதை பரிசீலித்த நீதியரசர்கள் உடனடியாக நகலை வைத்து பதிவு செய்யுங்கள் என்று நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சார் பதிவாளர் அவர்களுக்கு உத்தரவிடுகிறார். இந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த உத்தரவை காட்டி நிறைய வழக்குகள் குவிகிறது. அதில் எங்க வழக்கும் ஒண்ணு. இதை பார்த்த திமுக அரசு முதல்வர் என்னடா இவ்வளவு பேர் வந்துட்டாங்களே அப்படின்னு உடனே உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல போய் மனு போடுறாங்க ரத்து பண்ணும்னு. எதுக்கு ஏன் இந்த வேலை? என் சொத்தை நான் எழுதி கேட்கறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணுமா? உனக்கு எதுக்கு இந்த வேலை? கொண்டு போய் அங்க மனு போடுறாரு. எப்படி இருக்கு பாருங்க. இத வாதாடுறதுக்கு மூணு வக்கீலு. இவங்களுக்கு சம்பளம் சும்மா வாதாடுறாங்களா? ஏன் அப்போ விட்டு பணம், மக்களோட வரி பணம் தேவையில்லாம எதுக்கு நீங்க போய் அங்க போய் மேல்முறையீடு செய்றீங்க? என் சொத்தை எனக்கு கொடுக்கறதுக்கு அப்ப என்ன கொள்ளையடிக்கலான்னு பாக்குறீங்களா?
உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டுது, சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு செல்லும் அப்படின்னு குனிய குனிய அடிச்சிடுச்சு. இவங்க மனுவை குனிய வச்சு குத்திட்டுது. அதை பேஸ் பண்ணி பதிவுத்துறை தலைவர் அவர்கள் உத்தரவிட்டு இருக்கிறார், நகலை வச்சு பண்ணலாம், நகல் இல்லை என்றால்தான் போலீஸ் ஸ்டேஷன் போய் சான்றிதழ் வாங்கணும், நகல் இருக்கும்போது அலங்கரிக்க கூடாது அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. இதனுடைய மூன்றாம் பாகம் நாளைக்கு பார்ப்போம். இன்னும் வேடிக்கைலாம் இருக்கு, இன்னும் பல வேடிக்கைகள் இருக்கு. நான் பாதிக்கப்பட்டதுனால சொல்றேன். நன்றி, வணக்கம்.